பாதையில் நிழல்கள் பல வந்தன, பார்வையில் நினைவுகள் உனைத் தேடின, என் பார்வையில் நினைவுகள் உனைத் தேடின. பேச்சுக்கள் மட்டும் தந்தன சப்தம், அவள் வார்த்தையில் மட்டும் இல்லை சுத்தம். நடையைக் கண்டேன், உன் நடையென கொண்டேன், நெருங்கியதும் நீ இல்லை என்றேன். நீ சீக்கிரம் வருவாய் என்ற நம்பிக்கையில் நான் கடிகார நிழலாய் அந்த காத்திருப்பில். பூவும் காய்ந்தது, புன்னகையும் ஓய்ந்தது, நீ வராத நேரம் என் நெஞ்சை மயங்க வைத்தது. ஒவ்வொரு முறையும் நீயா என திரும்பி பார்த்தேன், ஒவ்வொரு தடவையும் நீ இல்லை என திரும்பவும் தாழ்ந்தேன். யாரோ ஒரு வயதான ஆண், அவன் ஒரு முன்னாள் காதலன், எதிரில் சிறு அறியாத பாலகன், என்றைக்கோ அவன் எவளுக்கோ கணவன் எதிர்காலத்தில். நிழல் வந்தது, வெயில் வந்தது, நீ மட்டும் வரவே இல்லை, என் துயரம் தீரவே இல்லை. வேண்டாத தனிமையில் தீண்டாத கூச்சத்தில் நினைவே துணை. உனக்காக காத்திருக்கும் பொழுதுகளில் எதுவும் நின்று போகிறது, எல்லோரும் வந்து போகிறார்கள், நீ மட்டும் வராமல் போகிறாய்.